கோவை ஈஷா யோகா மையத்தில் உள்ள குளத்தில் மர்ம மரணமுற்ற கல்லூரி மாணவரின் பிரேத பரிசோதனை அறிக்கையை தொடர்ந்து வழக்கு தொடர உள்ளதாக மாணவரின் பெற்றோர் தெரிவித்துள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த மன்னர்சாமி என்பவரின் மகன் ரமேஷ் வேலூர் மாவட்டத்தில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் 3ஆம் ஆண்டு படித்து வந்துள்ளார். இவர் நேற்று முன்தினம் காலை தனது நண்பர்களுடன் கோவை ஈஷா யோகா மையத்தில் உள்ள சூரிய குண்டம் என்ற குளத்தில் நண்பர்களுடன் குளிக்க சென்றபோது உடல்நிலை பாதிக்கப்பட்டு மர்ம மரணமடைந்தார். இதனையடுத்து அவரது உடல் கோவை அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டது. தனது மகனுக்கு எந்த நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சினையும் இல்லை எனவும் மகன் சாவில் மர்மம் உள்ளதால் பிரேத பரிசோதனை அறிக்கையை பொறுத்து ஈஷா யோகா மையத்தின் மீது வழக்கு தொடரப்படும் எனவும் கூறினார் அவரது தந்தை.
இப்போ விசாரணை பண்ணி நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் பிள்ளையில வந்து சாவில் வந்து மர்மம் இருக்குன்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். அது என்ன மர்மம்? அந்த தண்ணினால் எஃபெக்டியா, இல்லை வேறு என்ன கூட வந்த பசங்களால் ஏதாவது பிரச்சனையா? அந்த பசங்களை கேட்டால் எல்லாமே இல்லைன்னு சொல்கிறாங்க. எந்த பிரச்சனையுமே இல்லை, எல்லாம் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க, அவனை விட்டு முடியும்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து அதை தீர விசாரித்து எங்களுக்கு தகுந்த பதில் சொன்னால் போதும், வேறு ஒன்றும் தேவையில்லை.
என் பிள்ளைக்கு சீதளமான உடம்பே கிடையாது. அவனுக்கு எப்பயுமே ஹீட்டான உடம்பு தான். உன் பையனுக்கு இசி வருது, சீதளமான உடம்பு, அதனால தான் ஆயிடுச்சுன்னு அந்த கம்பெனி அதில் சொல்கிறாங்களாம். என் குழந்தைக்கு சீதளமான உடம்பே கிடையாது, எந்த நோவு நொடியும் கிடையாது. இது வரைக்கும் 21 வயசாச்சு, ஒரு நாள் ஆஸ்பத்திரிக்கு போனது கிடையாது. நல்ல ஆரோக்கியமாக இருப்பா, சிங்கக்குட்டி கணக்கா.